உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சத்துணவு திட்ட பள்ளி சத்துணவு மையங்களில் உள்ள ஏற்பட்டுள்ள பதினஞ்சு சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நிரப்ப தகுதியான நபர்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஜாபுக்கான அப்ளை டேட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆதி திராவிடருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பணியிடங்களும், பழங்குடியினருக்கு நாலு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வரப்பினர் மற்றும் சீர்மரபினருக்கு ஐந்து, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீமுக்கு ஒன்று, முஸ்லீம் அல்லாத பிற்படுத்த வகுப்பினருக்கு மூணு, மொத்தம் பதினாலு பணியிடங்களும். இனச்சுழற்சி அல்லாத காலி பணியிடங்கள் எண்ணிக்கை சிறுபான்மை பள்ளி பார்த்தீங்க அப்படின்னா அது ஒன்று கொடுத்துருக்காங்க. மொத்தமாக சேர்த்து பதினைந்து காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதியில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவு தாழ்த்தப்பட்டோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதியில் இருபத்தி ஒரு வயது மு முடிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நாற்பது வயதுக்கு மிகப்படாதவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே இது பழங்குடியினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு பூர்த்தியடைஞ்சு நாற்பது வயசுக்கு மிகாதவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விதவை மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த விண்ணப்பதாரர்கள் அனைவரும் கட்டாயம் தமிழில் சரளமாக எழுத படிக்க தெரியணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி, இருப்பிடம், சாதி, விதவை அல்லது கணவரால் கைவிடப்பட்டோர் மற்றும் இதர முன்னுரிமைக்கான கோர சான்றுகள் கண்டிப்பாக இணைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லைங்க, நியமனம் கோரும் பணியிடத்திற்கு விண்ணப்பதாரர் குடியிருக்கும் இடத்துலேருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவற்ற விதவைகள், ஆதரவற்ற பெண் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி சதவீதம் விழுக்காடு வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு பார்த்தீங்கன்னா நாலு விழுக்காடு வந்து பணியிடங்கள் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சமையல் உதவியாளர் காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மாதிரி விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா திரு திருநெல்வேலி மாவட்ட இணையதளமான Tirunelveli dot N I C dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போய்ட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ண அந்த விண்ணப்பத்தோட நம்ம என்னெல்லாம் அனுப்பணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காலி பணியிடங்கள் விவரம், ப பணியிடங்களுக்கான இனச்செலுத்தி விவரம் மற்றும் மாதிரி விண்ணப்ப படிவம் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் சம்மந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலக விளம்பர பலகையில் அறிவிப்பு செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த அப்ளிகேஷன் நம்ம ஆன்லைன்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது அப்படின்னா திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் பெற்றுடலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளை பண்ணக்கூடிய இந்த படிவத்தோட நம்ம எதெல்லாம் இணைக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுச் சான்றிதழ், எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழ், இருப்பிடம், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை இதெல்லாம் சேர்த்து நம்ம மின்னஞ்சலில் நம்ம சாரி பதிவஞ்சலில் அனுப்பணும். லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த பணியிடத்துக்கு காலதாமதமாக வரக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறதையும் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய விண்ணப்ப படிவம். இதில் கொடுத்துருக்காங்க திருநெல்வேலி மாவட்டம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம சமீபத்தில் எடுத்த ஃபோட்டோ ஒட்டிக்கணும். ஸோ எந்த ஊராட்சிக்கு நம்ம விண்ணப்பிக்க போகிறோமோ அந்த ஊராட்சியோட பேர் வந்து நம்ம எழுதிக்கணும். அதே மாதிரி அந்த எந்த பள்ளிக்கு விண்ணப்பிக்கிறோமோ அந்த பள்ளியோட பேரை நம்ம எழுதிக்கணும். விண்ணப்பதாரோட பெயர், கணவர் பெயர் அல்லது தந்தை பெயர், கைபேசி எண், இருப்பிடம் முகவரி எழுதுகிறோம், என்ன ஊராட்சியில் இருக்கும் அப்படிங்கிறத எழுதணும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேல்விய தோல்வியாக தேர்ச்சி பெற்றவரான்னு எழுதணும். பிறந்த தேதி மற்றும் வயது, சாதி மற்றும் உட்பிரிவு, மாற்றுத்திறனாளியாக இருந்துச்சு அப்படின்னா ஆம் இல்லை அப்படிங்கிறத கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதவையான்னு ஆம் இல்லை கேட்டிருக்காங்க. பணியிடம் கோரும் மையம் எது, பள்ளியோட பெயர் என்னங்கிறத கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கும் இடைப்பட்ட தூரம் மினிமம் பார்த்திங்க அப்படின்னா மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரைட் சைடில் விண்ணப்பதாரோட கையொப்பம் நாலு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ எதெல்லாம் இணைக்கணுங்கிறதையும் நமக்கு எட்டு ஆவணங்கள் சொல்லியிருக்காங்க. பள்ளி மாற்று சான்றிதழ், எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, மாற்றுத்திறனாளி அட்டை நகல், இருப்பிடச் சான்று நகல், ஆதரவற்ற விதவை அல்லது ஆதரவற்ற பெண் கணவரால் கைவிட்டப்பதற்கான சான்று, சாதி சான்று நகல், இதெல்லாம் நம்ம இணைச்சிட்டு நம்ம அனுப்பிச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.